நம் அன்றாட வாழ்வில் நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் எத்தனையோ பாவங்களை செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த பாவத்தில் இருந்தெல்லாம் விடுபடுவது எப்படி? பாவத்தில் சிறியது பெரியது என்ற வேறுபாடு உண்டா? இந்த பாவத்திற்கான பரிகாரம்தான் என்ன என்பதை பற்றியெல்லாம் விளக்கும் கதை இது. வணக்கம், welcome to positive thoughts Kutty story twenty five. ஒரு ஆன்மீக குருவை சந்திக்க இரண்டு நண்பர்கள் வராங்க. அதில் ஒருவர், குருவே, நான் ஒரு பெரிய பாவம் பண்ணிட்டேன். அதனால் என்னோட உறவினர் ஒருவர் மிகவும் பாதிப்படைஞ்சிட்டாரு. அதை நான் இப்போ நினைக்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப மனவேதனையாக இருக்குது, மன உளைச்சல் ஏற்படுது, இரவில் சரியாக தூக்கம் கூட வரமாட்டேங்குது. இதிலேருந்து நான் எப்படி விடுபடுவது? இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதற்கு அந்த குரு அவரது நண்பரை பார்த்து, உனக்கு என்ன பிரச்சனை நீ சொல்லுன்னு கேட்க, அதற்கு அவர், நான் பெருசாக வருத்தப்படுற அளவுக்குலாம் பெரிய தப்புலாம் எதுவும் பண்ணல சாமி. என்னுடைய நண்பர் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டுன்னு சொன்னார். அந்த அளவுக்குலாம் நான் எதுவும் பெரிய தவறு பண்ணல. சின்ன சின்ன தப்புகள் பண்ணியிருக்கேன், என் வாழ்வில் சிறிய தவறுகள்லாம் செஞ்சுருக்கேன். அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள், அதை நான் செஞ்சு சரி பண்ணிடுறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஒரே ஒரு பாவம் செஞ்சிட்டேன்னு சொல்லி வருந்திக்கிட்டு இருக்க உன் நண்பனுக்கு பரிகாரம் இருக்குது. சின்ன சின்ன தப்பு செஞ்ச உனக்கு அந்த பாவத்தை போக்கிக்கிறதுக்கெலாம் பரிகாரம் இல்லைன்னு அந்த குரு சொல்கிறாரு. என்ன குருவே இப்படி சொல்கிறீங்க? பெரிய பாவம் பண்ண அவருக்கே பரிகாரம் இருக்குன்னு சொல்கிறீங்களே, எனக்கும் என்ன பரிகாரம்னு சொன்னீங்கன்னா அதை நான் செஞ்சு என் பாவத்துலேருந்து விடுபடுவேன். சின்ன சின்ன பாவம் தானே செஞ்சுருக்கேன், அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கும், நிச்சயமாக எனக்கு நீங்கள் தான் வழிகாட்டணும்னு சொல்கிறாரு. சரி, உங்கள் ரெண்டு பேருக்குமே நான் ஒரு வேலை தரேன். முதலில் பெரிய பாவம் பண்ண நீ இந்த ஊரில் இருக்க ஒரு பெரிய பாறை கல்லை தூக்கிட்டு வா. உன்னால் தூக்க முடிந்த அளவுக்கு ஒரு பாறையை தூக்கி கொண்டு இங்கு வா அப்படின்னு சொல்லி அவர் அனுப்புகிறாரு. இவர்கிட்ட ஒரு சாக்கு பையை கொடுத்து, இந்த பை முழுவதும் சின்ன சின்ன கருங்கற்களை இந்த ஊரில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ உன்னால் தூக்க முடிந்த அளவுக்கு இதில் நிரப்பி இங்கே எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. முதலில் சென்றவர் அவரால் தூக்க முடிகிற அளவுக்கு ஒரு பாறையை தூக்கிட்டு இந்த ஆன்மீக குருவிட்ட வராரு. இரண்டாவதாக சென்றவரும் அந்த ஊரில் இருக்க தெருவெல்லாம் சென்று சின்ன சின்ன கருங்கற்களை எடுத்து அந்த பை முழுவதும் நிரப்பி இந்த ஆன்மீக குருவிடம் எடுத்துகிட்டு வராரு. இவங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கப்புறம், சரி நீங்கள் இருவரும் நீ இந்த பாறையை எங்கேருந்து தூக்கிட்டு வந்தியோ அங்கேயே கொண்டு சரியாக வச்சிடணும். அதே போல் நீ இந்த சின்ன சின்ன கருங்கற்கள்லாம் எங்கிருந்து எடுத்து வந்தாயோ அதே இடத்தில் சரியாக வைத்து விட்டு வா என்று சொல்கிறார். இது எப்படி குருவே முடியும்? ஒரே ஒரு பாறையை தூக்கிட்டு வந்த அவர் நிச்சயமாக எடுத்த இடத்துல கொண்டு போய் கரெக்டாக வைக்க முடியும். நான் இந்த சிறிய கருங்கற்களெல்லாம் எங்கெங்கே கிடைக்குதோ அங்கெங்கெல்லாம் அந்த ஊர்லேருந்து எடுத்து வந்திருக்கேன். அதே இடத்துல எப்படி என்னால் சரியாக கொண்டு போய் வைக்க முடியும்? இது சாத்தியமே இல்லை குருவேன்னு அவர் சொல்ல, அதற்கு அந்த ஆன்மீக குரு, சரிதான், இதே தான் நானும் சொன்னேன். ஒரே ஒரு பாவத்தை செய்துவிட்டு பாவம் செய்துவிட்டோமே என்ற குற்ற உணர்ச்சியுடன் என்று அவர் மன உளைச்சலுக்கு ஆளாகி வருந்தினாரோ, செய்த தவறை உணர்ந்தாரோ, அன்றே அந்த பாவத்திலிருந்து ஐம்பது சதவீதம் மீண்டு விட்டார். அந்த பாதிப்பு அடைந்தவரை தேடி சென்று மன்னிப்பு கேட்டால் மேலும் அவரால் விடுபட முடியும். அந்த பாதிப்பினை இவரால் சரி செய்ய முடிந்தால் முழுமையாக அந்த பாவத்திலிருந்து இவரால் விடுபட்டுவிட முடியும். ஆனால் நீ உன்னுடைய சுயநலத்துக்காகவும் சுய லாபத்துக்காகவும் எண்ணற்ற பாவங்களை செஞ்சிருக்க. அந்த பாவத்தினால யாரெல்லாம் பாதிப்படைஞ்சிருக்காங்க என்பது கூட உனக்கு தெரியாது. இவையெல்லாம் சின்ன சின்ன தப்பு தானே, சிறிய தவறு தானேன்னு நீ நினச்சிட்டு இருக்கலாம். பாவத்தில் சிறியது பெரியது என்பதெல்லாம் நாம் செய்கின்ற செயல்களை அல்ல. அந்த பாவத்தினால், அந்த செயல்களினால் ஒருவர் பாதிப்படைகிறாரே, அவர் எந்த அளவுக்கு பாதிப்படைகிறார் என்பதை வைத்து தான் அந்த கர்ம வினைகள் நம்மை வந்து சேரும். உன் பாவத்தை, நீ செய்த தவறுகளை போக்கிக் கொள்வதற்கு ஒரே வழி, மிச்சம் இருக்கும் உன் வாழ்நாளில் உன்னால் இயன்ற வரை பிறருக்கு உதவி செய்து பிறருடைய மனமும் பிறருடைய வாழ்வும் எந்த வகையிலும் உன்னால் பாதிப்படையாத அளவுக்கு உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்தாய் என்றால் நீ செய்த கர்ம வினைகள், உன் பாவ பதிவுகள் நிச்சயமாக குறையும் என்று அந்த குரு அறிவுரை கூறுகின்றார். உண்மைதாங்க, சின்ன தவறுதானே என்று எண்ணி நாம் செய்கின்ற செயல்கள் பிறரது வாழ்வை பெரிதளவும் பாதிப்படைய செய்யலாம். ஏன், கோபத்தில் நாம் கூறிய சிறிய வார்த்தைகள் கூட பிறரது மனதை பெரிதளவு காயப்படுத்தலாம். எனவே நம்மால் யாரும் பாதிப்படையாமல் நம் மனதளவில் கூட யாருக்கும் தீங்கு எண்ணாமல் வாழ்ந்தோம் என்றாலே எந்த கர்ம வினைகளும் எந்த பாவ பதிவுகளும் நம்மை வந்து சேராது. நம் வாழ்வில் என்றும் நல்லதே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் போடுற லைக்கு தான் இந்த வீடியோவை மேலும் பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்கள நீங்களும் ஒருத்தங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.